ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to my channel. இன்றைக்கி நம்ம அழகர் கோயிலுக்கு தான் போயிட்டு இருக்கோம். போகிறப்போ நாங்கள் பார்த்த sequence எல்லாமே இந்த வீடியோவில் அப்டேட் பண்ணியிருக்கேன், பாருங்கள். கண்டிப்பாக அந்த வீடியோ பிடிக்கும் உங்களுக்கு. நாங்கள் கோயிலுக்கு உள்ளே நுழையிறப்பயே ஒரு டீம் வந்துட்டு சீர்வரிசையெல்லாம் எடுத்துகிட்டு வந்தாங்க. அந்த கிளிப்ஸ் தான் உங்களுக்கு அப்டேட் பண்ணணுன்றதுக்காக தான் நான் ஷூட் பண்ணது. பாருங்கள், நல்லா பெரிய பெரிய குத்து விளக்கு, சண்டாவம் எல்லாமே அந்த மாதிரி கொண்டு போகிறாங்க. மேபி அவங்க காது குத்து இல்லைன்னா மொட்டை அடிக்கிறது அது மாதிரி ஏதாவது ஃபங்க்ஷன் வச்சுருப்பாங்க. ஒவ்வொரு மரத்தடியிலேயும் ஒரு செட் ஆஃப் பீப்புள் உட்காந்து சமைச்சு சில இது பண்ணிட்டு இருக்காங்க இல்லையா? இந்த மாதிரி மண்டபங்களும் இருக்குது. இந்த மண்டபம் ஃபுல்லாக புக் ஆயிடுச்சு அப்படின்னா இந்த மாதிரி வரவங்க வந்து, அதாவது விசேஷம் வச்சுருக்கவங்க ஏதாச்சும் ஒரு மரத்தடியில் சமைச்சு உங்கள் ரிலேட்டிவ்ஸோட சேர்ந்து சாப்பிட்ற மாதிரியும் இந்த மாதிரி நான் பார்த்தேன். நிறைய மண்டபங்களும் உள்ளே இருக்குது. எல்லாமே மேக்ஸிமம் முகூர்த்தம் நல்லா புக் ஆகிடும். இப்போ வந்து நம்ம என்ட்ரன்ஸ் போகலாம். ஃபஸ்ட்டு வந்து 18ஆம் படி Karuppanaswamy கோயிலுக்கு தான் நம்ம போக போகிறோம். அதுக்கு முன்னாடியே ஜாமான்லாம் நம்ம வைக்கிறதுக்கு அந்த லாக் ரூம் சொல்லுவாங்க இல்லையா, கிளாக் ரூம், அந்த ரூம் இங்கே இருக்குது. இங்கே ஏதாவது நம்ம வெளியூர்லேருந்து வந்தால் அங்கே போய் வச்சுட்டு நம்ம வந்து 18ஆம் படி கருப்பை பார்க்க போகலாம். உள்ள கோயிலுக்குள்ளே என்ட்ரு ஆகிடலாம். இப்போ வந்து இந்த மாதிரி லைனில் நிற்கிற ரோஸ்லாம் போட்டிருக்காங்க இல்லையா? ஒரு 2-3 இயர்ஸ் முன்னாடி இது எல்லாமே கிடையாது. நம்ம பாட்டுக்கு ஃப்ரீயாக போய் 18ஆம் படி கருப்பு பார்க்கலாம். இப்போ வந்து 10 ருபி டிக்கெட் போட்டிருக்காங்க. அந்த மாதிரி லைனில் வெயிட் பண்ணி போகிற மாதிரி இருக்குது. இந்த இடத்துல மந்திரிப்பாங்க. குழந்தைங்கள்லாம் பயந்துட்டா போய் நம்ம மந்திரிப்போம் இல்லையா, அந்த மாதிரி மந்திரிப்பாங்க. அதுக்கு கீழே ஆஞ்சநேயர் இருக்காரு. 18ஆம் படி கருப்பு கோயிலோட கோபுரம் இதுதான். அதுக்கப்புறமா நம்ம வந்து அழகரை பார்க்க போயிடலாம். கொஞ்சம் தூரம் தள்ளி போனோம்னா அழகர் கோயிலும் வந்துடும். அழகரையும் பார்த்துட்டு, அழகர் கோயிலுக்கும் நல்ல பெரிய க்யூ தான் இருந்தது. ரொம்ப பெரிய கூட்டம்லாம் இல்லை. போய் கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணோம், நாங்கள் பார்த்துட்டு வந்துட்டோம். கோயிலுக்கு போகிறதுக்கு முன்னாடி கிருஷ்ணர் சன்னதி, அதுக்கப்புறமா ராமானுஜர் சன்னதி, அது மாதிரி நிறைய சன்னதிகள்லாம் இருக்குது. இதெல்லாம் தாண்டி இந்த க்யூவில் உள்ள போய் தான் நம்ம அழகர் பார்க்க போகிறோம். அழகர் கோயில் தோசை அப்படின்னு ஒன்று பயங்கர ஃபேமஸாக இருக்குது. இந்த கோயிலில் அந்த தோசையை தான் பிரசாதமாக கொடுப்பாங்க. நான் உங்களுக்கு ஒரு கிளிப்பிங்ஸில் காட்டுறேன். அதில் வந்து நெய்யில் தான் சுட்டிருப்பாங்க. ப்ளஸ் வந்துட்டு இதுதான் அந்த தோசை. மிளகு, சீரகம், அந்த மாதிரி உளுந்து, பாசிப்பயிறு எல்லாமே உள்ளே இருந்தது. நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். போனால் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பிரசாதம் ஸ்டாலில் கண்டிப்பாக வச்சுருப்பாங்க. மண்டபம் எண் 1 அப்படின்னு போட்டிருந்தது இல்லையா? இந்த மாதிரி நிறைய மண்டபங்கள் உள்ளே இருக்குது. நெக்ஸ்ட் வந்து நம்ம Pazhamuthircholai போகிறோம். Pazhamuthircholai போகிறதுக்கு முன்னாடியே வந்து Kannimaari சுவாமிகள் கோயில் உள்ளே இருக்குது. போகிற வழியில் இருக்குது. நீங்கள் எத்தனை பேர் கேள்விப்பட்டிருக்கீங்கன்னு தெரியல. எங்களுக்கு வந்து Kannimaari தான் குலதெய்வம். கரெக்டாக வந்து அழகரோட தங்க கோபுரத்துக்கு டைரக்ட் ஆப்போசிட்டில் தான் வந்து இந்த சுவாமி இருக்காங்க. நல்ல பயங்கர சக்தியான சுவாமிகள், சப்தகன்னின்னு சொல்லுவாங்க. நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க இந்த சுவாமி பற்றி. கண்டிப்பாக போனால் விசிட் பண்ணி பாருங்கள்.
மேலே ஏறி 17 வருஷத்துக்கு மேலே
நெக்ஸ்ட் நம்ம முருகனை பார்க்க போகலாம். இங்கே இருக்க முருகன் வந்து Pazhamuthirsolai Murugan சொல்லுவாங்க.
17 18 வருஷமே.
அறுபடை வீடுகளில் இவரும் ஒருத்தர். முருகன் கோயில் போகிற ரூட் தான் இது.
ஸ்கூலில் படிக்கிற பூரா வந்து அங்கே இருக்கு.
மலையில் அப்படியே ஏறி போவோம். கொஞ்சம் ஹில்ஸ் ஏறுனா முருகன் டெம்பிள் வந்துடும். போகிற வழியில் நல்ல நிறைய நிறைய மரங்கள்லாம் இருக்குது. ஆலமரம்லாம் நல்லா பெருசு பெருசாக இருக்குது. அதே மாதிரி நிறைய குரங்குகள் இருக்குது. ப்ளஸ் வந்து பழமுதிர்ச்சோலையிலேருந்து கீழேருந்து உள்ள பழமுதிர்சோலை வர்றதுக்கு பஸ்ஸை அவங்களே விட்டுருக்காங்க. கோயில் சார்பாக இருக்குது. பஸ் ஃபில் ஆனதும் அந்த பஸ் வந்துட்டு இங்கே ட்ராப் பண்ணிடுறாங்க. டிக்கெட்ஸு வசூல் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். என்னென்னு தெரியலை சரியாக எனக்கு. பட் வந்து பஸ் இருக்குது. பஸ் ஸ்டாப் மாதிரி பஸ் ஸ்டாண்ட்ஸும் உள்ளே இருக்குது. பழமுதிர்ச்சோலையிலேருந்து இன்னும் கொஞ்சம் தூரம் நம்ம மலை ஹில்ஸ் ஏறணும் அப்படின்னோன்னா ராக்காயம்மன் டெம்பிள் வரும். இது வந்து நம்ம இப்போ பழமுதிர்சோலை ரீச் ஆகிட்டோம். கோபுரம் தெரியுதா உங்களுக்கு? உள்ள கொடிமரம் வரையும் தான் நான் வீடியோ எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் உள்ள சுவாமிகளில் வந்து நான் வீடியோ எடுக்கலை. மேபி எடுத்திருக்கலாம், எடுத்தாலும் அவ்வளோ ஸ்ட்ரிக்டான இது கிடையாது. பட் நான் எடுக்கலை. அப்புறமா அந்த குரங்குகள்லாம் நிறையா இருக்குது சொன்னேன் இல்லையா, அந்த கிளிப்பிங்ஸ் தான் உங்களுக்கு இதில் ஆட் பண்ணியிருக்கேன். நிறைய குரங்குகள் இருக்கும். ராக்காயம்மன் டெம்பிள் போனோம் அப்படின்னா இன்னும் நிறைய குரங்கு இருக்கும். நாங்கள் வந்து மேலே ஏறுறதுக்கு எங்களுக்கு டைம் இல்லை. 12 ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் நட அடைச்சிருவாங்களா என்னன்னு தெரியல. அதனால மேலே போகாமல் வந்துட்டோம். பழமுதிர்ச்சோலையோடு முடிச்சுட்டு ரிட்டன் வந்தாச்சு நாங்கள். கண்டிப்பாக இந்த கோயில் போய் விசிட் பண்ணி பாருங்கள். பயங்கரமான பாசிட்டிவ் வைப்ரேஷன் உங்களுக்கு கிடைக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. லைக் அண்ட் கமெண்ட்ஸ் பண்ணிவிடுங்க. Thank you.